அடுத்ததாக நேர்ச்சை செய்யலாமா, எப்படி செய்வது என்று கேட்டிருக்கிறார்கள். நேர்ச்சை என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து, யா அல்லாஹ் எனது நோய் குணமானால், அல்லது எனக்கு இன்ன காரியம் நடந்தால் நான் இத்தனை நோன்பு பிடிப்பேன், அல்லது நான் ஹஜ்ஜி செய்வேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடமையை மார்க்கத்தில் உள்ளதொன்றை செய்வதற்கு தான் நேர்ச்சைன்னு சொல்லப்படும். இப்படி செய்யலாமான்னு கேட்டால் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நாம் என்ன வேண்டுதலை வைத்தோமோ அது நடந்துச்சுன்னு சொன்னால் நாம் எதை செய்வதாக சொன்னோமோ அதை செய்யணும். உதாரணமாக என் பிள்ளைக்கு சோம் இல்லை, யாரெல்லாம் என் பிள்ளையோட நோய் குணமானால் ஒரு மாட்டை அறுத்து நான் குர்பான் கொடுப்பேன் என்று ஒரு நேர்ச்சை வச்சார்னு சொன்னால், மாட்டை அறுத்து குர்பான் கொடுப்பதை அவர் தன் மீது தானே கடமையாக்கி கொண்டார். எனவே குழந்தைக்கு நோய் குணமானால் அவர் கட்டாயமாக மாடொன்றை அறுத்து குர்பான் கொடுக்க வேண்டும். சில வேளை அவர் மௌத்தா போனா கூட அவருடைய வாரிசுகளாக இருக்கிறவர்களாவது அதை செய்ய வேண்டும். அப்ப இந்த அடிப்படையில் நேர்ச்சை செய்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். நேர்ச்சை என்கிறது இபாதத் என்கிற காரணத்தினால நேர்ச்சையை நம்ம அல்லாட்டத்தான் செய்யணும். நிறைய நாகூர் சகோதரர்கள் இருக்கிறாங்க. குழந்தை கிடைச்சா நாகூர் தர்காவுக்கு ஏதாவது செய்வேன், போர்வை போத்துவேன், எண்ணெய் ஊற்றுவேன், இந்த மாதிரி இருக்கிற நேர்ச்சை செய்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படி நேர்ச்சை செய்யவும் கூடாது, செஞ்சு குழந்தை கிடைச்சா அங்கே போய் போத்தவும் கூடாது. நம்ம நாட்டில் கூட நிறைய பேருக்கு நாகூருமா என்றெல்லாம் பேர் இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்க வயிற்றுல இருக்கும்போது புள்ள இல்லாதவங்க நேர்ச்சை வைப்பாங்க. நாகூருக்கு நேர்ச்சை வச்சு குழந்தை கிடைச்சா நாகூருமா, நாகூர் பிச்சைன்னு பேர் வைப்பாங்க. நாகூர் அவர் பிச்சையா தந்த புள்ளைங்கிற நம்பிக்கையில வைப்பாங்க. அந்த மாதிரி மொய்தீன் பிச்சைன்னு பேர் வைப்பாங்க. இந்த பேர்களை இணை வைத்தல உண்டு பண்ணக்கூடிய பேர்கள். எனவே நம்ம நேர்ச்சை வைக்கிறதாக இருந்தால் அல்லாவுக்கு செய்யக்கூடிய ஒன்றை தான் நேர்ச்சை வைக்கணும். ரெண்டாவது, நம்ம என்ன நேர்ச்சை வைக்கிறோமோ அது நமக்குரியதாக இருக்க வேண்டும். இப்போ வேற மதங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பொம்பளை நேர்ச்சை வச்சிருவா, என் கணவனுக்கு நோய் குணமானா அவரை திருப்பதிக்கு கொண்டு போய் மொட்டை அடிப்பேன்னு அவர் நேர்ச்சை வச்சிருவார். மாப்பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிறேன்னு பொம்பளை நேர்ச்சை வைப்பார். நாங்கள் மார்க்கத்தில் நேர்ச்சை வைக்கிறதாக இருந்தால் எது நமக்குரியதோ அதெல்லாம் நேர்ச்சை வைக்கணும். இப்போ எனக்கு உமாக்கு சோம் இல்லை, நான் என்ன நேர்ச்சை வைக்கிறேன்டா, யாரெல்லாம் என் உமாவோட நோய் குணமானா இந்த மௌலையுடைய மாட்டை அறுத்து குர்பான் கொடுப்பேன் நான் நேர்ச்சை வச்சுட்டு போயிட்டு அவரோட மாட்டை அறுக்கிறதுன்னு தெரியாது. அப்போ நான் எதை நேர்ச்சை வைக்கிறேனோ அது எனக்கு உரியதாக இருக்கணும். ரெண்டாவது, மூணாவது, மார்க்கத்தில் சொல்லப்பட்டதாக இருக்கணும். மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒன்றை நம்ம நேர்ச்சையாக வைக்கக்கூடாது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, ஒரு மனிதர் வெயில்ல நின்றுட்டு இருக்கிறார், ஒருத்தருடன் பேசுறார் இல்லை. அப்ப சஹாபாக்களை கூட என்ன அவருக்குன்னு சொல்லி அவர் நேர்ச்சை வச்சிருக்கிறாரு. என்ன நேர்ச்சை? வெயில்ல நிற்கிறதா நேர்ச்சை வச்சிருக்கிறாரு, நிழலுக்கு போறது இல்லைன்னு என்ன முடிவு வச்சிருக்கிறாரு, நோன்பு பிடிக்கிறதாக நேர்ச்சை வச்சிருக்கிறாரு, யாரோடையும் பேச மாட்டேன்னு நேர்ச்சை வச்சிருக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை கூட்டிட்டு வந்து என்னல்ல இருப்பாட்டுங்க, மக்களோட பேச சொல்லுங்க, நோன்பை மட்டும் பிடிக்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
அந்த காலத்து மக்கள் என்ன நினைச்சாங்கடா, வேற மதங்கள் இருக்குது, வேற பிள்ளைக்கு நோய் குணமாகணும்னு சொல்லி மண் சோறு தின்றன்னு நேர்ச்சை வைப்பாங்க. இந்துக்கள்கிட்ட அந்த பழக்கம் இருக்கலாம். சோத்துல மண்ணை பிணைஞ்சு தின்னுவாங்க, அந்த கோயிலில் உருண்டு பிறழுவாங்க. அது எதுக்குன்னு சொன்னா இறைவனுக்கு முன்னால தன்னை நோவிக்கிறது. அப்ப இறைவன் அன்பு காட்டி நம்ம கேட்கறத தந்துருவான்னு ஒரு நம்பிக்கை. இது யார்கிட்ட செய்யலாம்னா பிள்ளைகள் வாப்பா உம்மாட்ட செய்யலாம். கேட்கறத வாங்கி தராட்டி கீழே உளுந்து பெறலாம், சரி இவ்வளோ கத்தி தொலைகிறானேன்னு ஏதாவது வாங்கி தந்துடுவாங்க. இல்லாட்டி நான் தின்ன மாட்டேன்னு அடம் பிடிக்கலாம், தின்னாமல் இருந்தால் ஏதாவது பாதிப்புன்னு சொல்லி வாங்கி கொடுக்கலாம். அல்லாட்ட போய் இப்படி நான் இந்த டிமாண்ட் நாங்கள் பண்ண முடியாது. நீ எனக்கு தரலைன்னா நான் என்னை குத்திக்குவேன், காயப்படுத்திக்குவேன், கத்தியால் கீறிக்குவேன்னு சொல்லி இந்த மிரட்டல் போக்கு நம்ம சரி வராது. எது அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அதை நம்ம நேர்ச்சையாக வைக்கணும். இந்த அடிப்படையில் நேர்ச்சைகள் செஞ்சால் அந்த நேர்ச்சைகள் நம்ம நிறைவேற்றணும். இந்த அடிப்படையில் நம்ம நோன்பு பிடிக்கிறதா நேர்ச்சை வைக்கலாம், சதக்கா கொடுக்குறதா நேர்ச்சை வைக்கலாம், ஹஜ்ஜி செய்கிறதா நேர்ச்சை வைக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். நம்மளோட சக்திக்கு உட்பட்டதை நேர்ச்சையாக வைங்க. இதில் சில நேரம் பெண்கள் எமோஷன் ஆயிடுவாங்க. பிள்ளைக்கு நோய் நோன்னு பெரிய ஒரு நேர்ச்சையை வச்சிருவாங்க, அவங்களுக்கு செய்ய முடியாமல் போயிடும். சில நேரம் ஆர்வ கோளாறு 30 நோவு பிடிக்கிறேன்னு வைப்பாங்க, 30 நோம்பு அவங்கள பிடிக்கலாம் போ, அப்போ என்ன செய்யணும்னு யோசிப்பாங்க. எது உங்கள் சக்திக்கு உட்பட்டதோ அதை நீங்கள் நேர்ச்சையாக வைங்க. இந்த நேர்ச்சை செய்வதனால் நம்ம நினைச்சது நடக்குமான்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னு சொல்றாங்க. நேர்ச்சை செய்வதனால் எந்த மாற்றமும் வராது. அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறானோ அதுதான் நடக்கும். அப்ப எதுக்கு அல்லாஹ் இஸ்லாம் நேர்ச்சையை அனுமதித்திருக்குது? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பகிலனிடமிருந்து கஞ்சனிடமிருந்து சதக்கா வெளியாகும். உதாரணமா என் பிள்ளைக்கு சோம் இல்லை, நான் யாருக்கும் எதுவுமே கொடுக்கறது இல்லை. பிள்ளைக்கு நோயின்னோடனே அவசரப்பட்டு யாரெல்லாம் என் பிள்ளைக்கு நோய் குணமானா ஒரு மாட்டை அறுத்து குர்பான் கொடுப்பேன்னு நேர்த்தி வச்சிருந்தேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன், கட்டாயமா ஒரு மாட்டை அறுத்து குர்பான் கொடுக்க போறேன். அப்ப கஞ்சனாக இருந்த என்னிடமிருந்து ஏழைகளுக்கு உணவு போய் சேருது. ரெண்டாவது சொன்னாங்க, சோம்பேறியிடமிருந்து அமல் வரும். நான் சுண்ணத்து நோம்பே பிடிக்காதவனா இருப்பேன். ஏதாவது பிரச்சனை வந்து யாரெல்லாம் இதுல இருந்து பிரச்சனை விடிவு கிடைச்சா நான் 10 நோம்பு சுண்ணத்து நோம்பு பிடிப்பேன் நேர்ச்சை வச்சிருந்தேன். அப்ப நான் சுண்ணத்து நோம்பு பிடிச்சிருவேன். அப்ப இந்த நலவு தான் இருக்குது. எங்களை அறியாமலேயே நன்மை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால இஸ்லாம் அனுமதிச்சிருக்குது. இந்த விதிகளை நம்ம இதுல கவனத்துல கொள்ள வேண்டும்.